அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக பதிமூணாம் நாள் தராவி தொழுகையை நிறைவேற்றி நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து நல்ல அமல்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. அப்ப தொடர்ந்து தௌபாவை குறித்தும் பாவ மன்னிப்பு தேடுவதனுடைய முக்கியத்துவங்களை குறித்துமே நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். தௌபா செய்யறதுனால நமது பாவங்கள் மட்டும்தான் மன்னிக்கப்படுகிறதா, அதனால நம்மளுடைய மறுமை வாழ்வுக்கு மட்டும்தான் நலன் கிடைக்கிறதா, அல்லது உலகம் சார்ந்தும் தௌபாவிற்காக நமக்கு நலன்கள் கிடைக்கிறதா என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து நம் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. நாம் தௌபா செய்வதின் மூலமாக பதினேழு விஷயங்கள் அல்லது பதினாலு விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. ஒரு பதினாலு காரணத்திற்காக நாம் கண்டிப்பான முறையிலே தௌபா செய்தாக வேண்டும். தௌபா செய்வதன் மூலமாகத்தான் அந்த காரியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுக்கின்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். மின் அக்ஸரி மினல் இஸ்திக்ஃபாரி, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அதிகமான முறையிலே தௌபா செய்வதன் மூலமாக முதலில் மூன்று விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு இலகுபடுத்தி கொடுத்து விடுகின்றான். இந்த உலகத்திலே தௌபா செய்வதன் மூலமாக மூன்று விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரி செய்து கொடுக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜஅலல்லாஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. ஒரு மனிதன் தௌபா செய்வதின் மூலமாக அவனுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகற்றி விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு என்னென்ன கவலைகள் நமக்குள்ள ஊசலாடி கொண்டிருக்கிறது, இம்மையை குறித்து என்னென்ன கவலைகள், மறுமையை குறித்து என்னென்ன கவலைகள், பொருளாதாரத்தை குறித்து என்னென்ன கவலைகள், உடல் ஆரோக்கியத்தை குறித்து என்னென்ன கவலைகள், இன்றைக்கு எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தீராத ஒரு கவலை உள்ளத்தில் குடிகொண்டுதான் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தௌபா செய்வதன் மூலமாக மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அல்லாஹ் அனைத்து கவலைகளையும் தீர்த்து விடுகின்றான். இது முதல் விஷயம். இந்த ஒன்றுக்காவது நாம் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும்.
அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக ஒரு செய்தியை சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌபா செய்வதன் மூலமாக வ மின் குல்லி லீகின் மஹ்ரஜா, நெருக்கடியான சூழலில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். ஒரு கடன் நெருக்கடியில மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வழியை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு வியாபார விஷயத்துல ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டோம் வைங்க, அதுல இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய அல்லாஹ் வழியை கொடுக்கிறான். ஒரு குடும்ப சூழ்நிலையில, ஒரு திருமண விஷயத்துல, அல்லது குடும்ப சண்டைகள்ல ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுட்டோம் சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நெருக்கடிகளை அகற்றி கொடுத்து விடுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது இரண்டாவது விஷயம். மூணாவதாக சொன்னாங்க, வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். எந்த மனிதன் தௌபா செய்கின்றானோ அந்த மனிதன் சிந்தித்து பார்க்காத, கற்பனை செய்து பார்க்காத அளவுக்கான பொருளாதார பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்து விடுகின்றான். எந்த வீட்டில் பாவ செயல்கள் குடிகொண்டிருக்கிறதோ அந்த வீட்டில் பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லது கையில் நிறைய பொருளாதாரம் இருக்கும், நோய் நொடிகளை கொடுத்து கொண்டே இருப்பான், எதிர்பாராத செலவுகளை கொடுப்பான். பாவ மன்னிப்பு தேடுவதனால் இந்த மூன்று காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் குர்ஆனிலே தொடர்ந்து சில வசனங்களில் சொல்லி காமிப்பான். பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு என்னெல்லாம் கிடைக்கிறது தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வயா கௌமி இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும் சும்ம தூபூ இலைஹி. மக்களே, அருமை மக்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் பக்கமே நீங்கள் மீண்டு விடுங்கள். அவன் பக்கமே மீண்டு விடுங்கள் சொன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க எதை செஞ்சீங்களோ அதை செய்யறதை விட்டுட்டு அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. முதல்ல பாவ மன்னிப்பு தேடுங்க, அதுக்கப்புறம் அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செஞ்சிருங்க. இப்படி செஞ்சா என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க பாவ மன்னிப்பு தேடினா என்ன தெரியுமா நடக்கும்? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்தில் தடுத்து வைத்த மழையை உங்களுக்கு அல்லாஹ் இறக்கி கொடுப்பான். ஒரு நாள் மழை பெய்யுது, ஒரு நாள் வெயில் அடிக்குது, ஒரு நாள் பனி அடிக்குது. இது வெயில் காலமா மழை காலமா பனிக்காலமானே கண்டுபிடிக்க முடியல. மழை சீசன்ல மழை இல்ல, வெயில் நேரங்கள்ல சரியான வெயில் இல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், நீங்க தௌபா செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வான்? யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா.
வானத்தில் அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கிற மழையை உங்களுக்கு அல்லாஹ் பொழிய செய்வான். சுப்ஹானல்லாஹ். வானத்திலிருந்து மழை தடைப்பட்டதற்கான காரணம் நாம் இன்று பாவிகளாக வாழ்வதுதான். ஏன் அல்லாஹ் மழையை தடுக்கிறான் தெரியுமா? உலகத்துல எந்த பொருளை தயாரிக்க வேண்டும் என்றாலும் தண்ணீர் மிக அவசியம். ஒரு சமூகம் அழிய வேண்டும் என்றால், ஒரு கூட்டம் அழிய வேண்டும் என்றால், ஒன்று அல்லாஹ் தண்ணீரை வற்ற வைத்து அழிப்பான், அல்லது தண்ணீரை அதிகப்படுத்தி அழிப்பான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். அப்ப மழை பெய்யணும்னா கூட நாம தௌபா செய்யணும். அடுத்து அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? வ யஸிதுக்கும் குவ்வத்தன் இலா குவ்வத்திக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் தௌபா செய்வதன் மூலமாக உங்களுடைய சக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகரித்து கொடுக்கின்றான். உங்களுடைய உடல் சக்தியை அல்லாஹ் அதிக அதிகரிக்கின்றான். உங்களுடைய அரசியல் சக்தியை அல்லாஹ் அதிகரிக்கின்றான். உங்களுடைய பொருளாதார சக்தியை அல்லாஹ் அதிகரித்து கொடுக்கின்றான். நீங்கள் தௌபா செய்வதன் மூலமாகத்தான் இது எல்லாம் நடக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான். அது மாத்திரமல்ல, நாம் தௌபா செய்வதற்கான மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது தௌபாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றான். முதல்ல ஆய ஹதீஸ்ல மூணு விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த ஆயத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லி காமித்தான். அடுத்து அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா சொல்றான்? நீங்க தௌபா செய்யறதன் மூலமா என்ன நடக்கு தெரியுமா? வ அனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹி. நீங்க அல்லாஹ்ட்ட என்ன செய்யுங்க? தௌபா செய்யுங்க. நீங்க அல்லாஹ்வின் பக்கமே மீண்டு விடுங்கள். அப்படி மீண்டுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அப்படி நீங்க மீண்டு விட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான் தெரியுமா? யுமத்தியுக்கும் மதாஅன் ஹஸனா இலா அஜலின் முஸம்மா. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை உங்களுடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்பத்திற்குரியதாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். எந்த காரியம் எடுத்தாலும் அதுல வெற்றியாக முடியணும், இன்பமாக முடியும் நாம நினைக்கிறோமே. இன்பமா முடியாம போறதுக்கான காரணம் என்ன? அது அனைத்துமே தோல்வியில் முடிவதற்கான காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நாம் பாவ மன்னிப்பு தேடாமல் இருப்பதுதான். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான், நீங்க மாத்திரம் பாவ மன்னிப்பு தேடுனீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், பாவ மன்னிப்பு தேடுவதற்கான ஏழாவது பெரும் காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்க பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இது எதுவுமே நான் கதைகளை சொல்லல, எல்லாம் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத்துகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாவ மன்னிப்பு தேடுறதுனால அடுத்து என்ன நடக்கிறது? அதே போன்று அல்லாஹ் தஆலா திரும்ப சொல்லி காமிக்கின்றான், வானத்திலிருந்து நான் என்ன செய்யறேன், மழையை உங்களுக்கு கொடுக்கின்றேன். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க பாவ மன்னிப்பு தேடுவதற்கு எட்டாவது பெரும் காரணம் என்ன தெரியுமா? வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. நீங்க பாவ மன்னிப்பு தேடுனா அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்துல பரக்கத்தை செய்யறான். நீங்க பாவ மன்னிப்பு தேடுனா அல்லாஹ் உங்களுக்கு ஆண் குழந்தைகளை கொடுக்கின்றான். நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை சுற்றி நதிகளையும் ஆறுகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஓடச் செய்கின்றான். மூன்று காரணங்களை தொடர்ந்து ஒரே வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். இதை விட பெரிய விஷயம் நாம தௌபா செய்யறது என்ன தெரியுமா? இந்த உலகத்துல யாராக இருந்தாலும், பாவியாக இருந்தாலும், பாவம் செய்யாதவனாக இருந்தாலும், நன்மை செய்யறவராக இருந்தாலும், நன்மையே செய்யாதவராக இருந்தாலும் எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இல்லையா? நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை அழைத்து சொர்க்கத்துல ரொம்ப உயர்ந்த படித்தரங்கிற அல்லாஹ் கொடுப்பான். போப்பா இந்த இடத்துக்கு போ, போ அந்த இடத்துல போய் உட்கார், அந்த அந்த மேல போய் உட்கார், அந்த இறைநேசர்களுடைய இடத்துக்கு போன்னு சொல்லி அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்திக்கிட்டே இருப்பான். இதை பார்த்துட்டு அந்த மனுஷனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிரும். யா ரப்பி அன்னலி ஹாதிஹி, இது எனக்கு எப்படி கிடைச்சது? நான் இந்த மாதிரி எல்லாம் உயர்ந்த அந்தஸ்துக்கு போறதுக்கான எந்த அமலையும் நான் செய்யலையே என்று அவன் கேட்கும் போது அல்லாஹ் தஆலா சொல்வான், பிஇஸ்திக்ஃபாரி வாலிதை லக, உன்னுடைய குழந்தைகள் உனக்காக செய்த பாவ மன்னிப்பின் காரணமாகத்தான் இந்த உயரிய அந்தஸ்துகள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வான். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்மை விட்டு மரணித்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் அதிகமான முறையில் நாம் பாவ மன்னிப்பு தேடணும். இந்த உலகத்துல நாம பாவ மன்னிப்பு தேட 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 அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே உயர்த்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அப்படி உயர்த்துவதன் மூலமாக அவர்கள் ஆச்சரியப்படுவது மாத்திரமல்லாமல் அவர்கள் சந்தோஷமும் அடைகின்றார்கள். மூன்று விஷயங்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மனிதன் மௌத்தா போயிட்டான்னு சொன்னா அவனுடைய அமல்கள் இந்த உலகத்திலேயே தடப்பட்டு போயிடும். மூன்று விஷயத்தினுடைய நன்மை மட்டும் ஒரு மனிதனுடைய கபருக்குள் சென்று கொண்டே இருக்கும் என்றார்கள். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? சாலிகான குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா.
இது நாம மௌத்தா போயிட்டோம்னு சொன்னா நம்ம பிள்ளைங்க நமக்கு உட்கார்ந்து எங்க வாப்பாக்கு சொர்க்கத்தை கொடு, எங்க வாப்பா பாவத்தை மன்னிச்சிருன்னா அந்த துவாவினுடைய வேல்யூ, அந்த துவாவினுடைய பவர் அல்லாஹத்தாலா நம்ம கபருக்குள்ள வரைக்கும் என்ன செய்யற அல்லாஹத்தாலா கொண்டு வந்து கொடுக்குறான். ரெண்டாவது சொன்னாங்க சதகத்துன் ஜாரியா, நீங்க நிரந்தரமாக செய்யக்கூடிய தர்மம். நிரந்தரமாக செய்யக்கூடிய தர்மம் தினமும் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு நிரந்தரமான தர்மம் இல்லை. ஒரு பள்ளிவாசலுக்கோ ஒரு மதரசாவுக்கோ ஏதாவது உபயோகப்படுற மாதிரி ஒரு பொருளையோ ஒரு இதையோ நம்ம வாங்கி கொடுக்கிறோம், அதன் மூலமாக மக்கள் பயனடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க பயனடைகிற காலம் முழுக்க அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம பழைய பள்ளியில என்ன இல்ல, இன்வெர்டர் இல்ல. பழைய பள்ளியில என்ன இல்ல, இன்வெர்டர் இல்ல. கரண்ட் போயிருச்சுன்னா இந்த வெயில் நேரத்துல தாய்மார்கள் நின்று தொழுவதற்கு மிகுந்த சிரமம் இருக்கிறது. குறிப்பா நாளைக்கு வெள்ளிக்கிழமை தஸ்மீர் அப்படின்னு தொழும் போதெல்லாம் மிகுந்த சிரமங்கள் இருக்கிறது. மதரசா நடக்கும் போது மிகுந்த சிரமம் இருக்கிறது. இப்ப உடனே உங்களிலேயே ஒரு நாலு பேருக்கு தோணிருச்சு, அதே தாய்மாருக்கே தோணிருச்சு, நாமளே பேசாம காசெல்லாம் வசூல் பண்ணி ஒரு பெரிய இன்வெர்டர் வாங்கி வச்சுட்டா என்ன, நம்ம சார்புல எப்ப கரண்ட் போனாலும் லைட்டும் ஃபேனும் ஓடிக்கிட்டே இருக்கணும், மதரசா வந்து லீவே இல்லாம நடந்துகிட்டே இருக்கணும், உள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த நேரத்திலும் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆள் ஒரு பெரிய இன்வெர்டர் வாங்கி வச்சுட்டாருன்னு வைங்க. இந்த இன்வெர்டர் மூலமா எப்பமெல்லாம் உட்கார்ந்து யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க ஓதக்கூடிய ஓதுவதுடைய நன்மை இவர் ஓதாம இவருக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்குது. இவர் உயிரோடு இருக்கும் போது மட்டும் இல்ல, இவர் மௌத்தா போயிட்டாரு, இவர் மௌத்தா போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, நாலு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப கூட அந்த நன்மை இவருடைய கபருக்குள் சென்று கொண்டே இருக்கும். அப்ப சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். அடுத்து மூணாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு பயனுள்ள கல்வியை சொல்லிக் கொடுப்பது. இப்ப நம்ம இங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு நடத்துறோம். என்ன வகுப்பு நடத்துறோம்? முதியோர்களுக்கான இந்த மார்க்க சட்டவியல் வகுப்பு நடத்துறோம். இந்த வகுப்பின் மூலமாக நீங்க யாராவது பயன்பட்டு அதை நீங்க யாராவது தொடர்ந்து செய்துகிட்டே வந்து அதை உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்க பேர பிள்ளைகளுக்கோ நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, நான் மௌத்தா போயிட்டேன், நீங்க அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அதனுடைய நன்மை எனக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்றுமே ஒரு மனிதனுடைய கபருக்குள்ள வரைக்கும் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமித்தார்கள். அதே போன்று நாம் தௌபா செய்வதற்கு பதிமூணாவது மிகப்பெரிய காரணம் இதோடு முடிய போகிறது. பதிமூணாவது மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌபாவை குறித்து சொல்லும் போது இந்த தௌபாவை ஏன் அல்லாஹ் செய்ய சொல்றான், அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான் பாருங்க.
யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, மூமின்களே, நீங்க தௌபா செய்யுங்க, உண்மையே பேசுங்க. ஏன் உண்மையே பேச சொல்றோம்? ஏன் தௌபா செய்ய சொல்றோம்? ஏன் அல்லாஹ் ரசூலை பின்பற்ற சொல்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி விடுகின்றான். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்? இலகுவாக்கி விடுகின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். இறுதியாக ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், இது எல்லாத்தை விட நீ தௌபா செய்யறதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீ தௌபா செய்யாம காஃபிரா மௌத்தா போயிடாதப்பா. தௌபா செய்யறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? நீங்க முஸ்லீமாக மரணிக்கணும். நீங்க உலகத்துல முஸ்லீமா வாழ்ந்துட்டு மரணிக்கும் போது முஸ்லீம் இல்லாம மரணிச்சிட்டோம் சொன்னா நம்மளுடைய மறுமை நிலை என்னவாக இருக்கும்? அப்ப நாம முஸ்லீமாக மரணிப்பதற்காக நாம் தௌபா செய்யணும். இன்னும் சொல்ல போனா இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம நிறைய அமல செய்யறோம், நிறைய துவா செய்யறோம், எல்லாம் செய்யறோம். இது எல்லாம் அல்லாஹ்ட்ட ஒப்புக்கொள்ளப்படணும்னா தௌபாவை முதல் செய்யணும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நல்ல காய்ச்சல் அடிக்குன்னு வச்சுக்குவோம். நல்ல காய்ச்சல் அடிக்குது, நல்ல காய்ச்சல் அடிக்கி நான் காய்ச்சல் மருந்தை குடிக்க மாட்டேன், அதுக்கு பதில் நல்ல சத்து உள்ள ஆப்பிள் சாப்பிடுவேன், பாதாம் சாப்பிடுவேன், நல்ல சத்து உள்ள பேரிச்சம்பழம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா காய்ச்சல் போகுமா? காய்ச்சல் போகுமா? போவாது. நல்ல காய்ச்சல் அடிக்கினா காய்ச்சல் மருந்து முதல்ல குடிச்சு காய்ச்சலை போக்கி அதுக்கப்புறம் இந்த சத்தெல்லாம் சாப்பிட்டா அதுக்கு ஒரு புரோஜனம் என்ன செய்யும் இருக்கும். அப்ப நாம செஞ்சு வச்சிருக்கிற பாவம்ங்கிறது காய்ச்சல் மாதிரி, தௌபாங்கிறது நாம குடிக்கிற டானிக்க மாதிரி. இந்த சத்து உள்ள ஆகாரம் தான் நாம வைக்கக்கூடிய நோன்பு, நாம செய்யக்கூடிய தர்மம், நாம ஓதக்கூடிய குர்ஆனு, நாம கொடுக்கக்கூடிய இஃப்தாருக்கு கொடுக்கக்கூடிய உதவி எல்லாம் இந்த சத்தான பொருள் மாதிரி. அப்ப இந்த சத்தான பொருட்கள் நமக்கு சேரணும்னு சொன்னா, இந்த நன்மைகள் நமக்கு வந்து அடையணும்னு சொன்னா, நாம தௌபாங்கிற காய்ச்ச டானிக்கை குடிச்சாதான், நம் பாவங்கள் அழிக்கப்பட்டாதான் இது எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறத கவனத்துல கொண்டு வாழக்கூடிய காலங்கள்ல நாம் செஞ்ச அனைத்து பாவங்களுக்கும் தௌபா செய்யணும். குறிப்பா நாளைக்கு வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் உலகத்தில் உதிக்கக்கூடிய நாளிலே சிறந்த நாள் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை தான். சூரியன் உதிச்சு வருது இல்ல, இந்த நாட்கள்லயே சிறந்த நாள் எது? வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையினுடைய அந்த நாளை இந்த ரமலானுடைய மாதத்துல வீணடிச்சிடாம நல்ல அமலில் கழிக்கக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் முதியோர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.